Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிர புயலாக வலுவடையும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. சீரற்ற காலநிலையால் ஏழு பேர் உயிரிழப்பு. ஜூலை முதலாம் திகதி வரை கால அவகாசம் அனைவருக்கும் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. தயார் நிலையில் ஸ்ரீலங்கா விமானப்படை. அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரச வரி வருவாயில் ஏற்பட்ட குறைவு மீண்டும் நிர்ணயிக்கப்பட்ட சவால்மிக்க இலக்கு. ஏழு லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம். கொழும்பில் தேடப்படும் தமிழர் தகவல் கொடுத்தால் இரண்டு மில்லியன் சன்மானம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்ரீலங்கா கடற்படையினர் வெளியேற்றம். சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய இருபது வெசாக் தான நிகழ்வுகள் சுற்றி வளைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மத்திய மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை அண்மித்த தெற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்ட தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்காள விரிகுடா பகுதியில் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இதற்கு ரீமால் என்று பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது குறித்த புயல் மத்திய கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் ரீமால் புயலானது வடக்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக இன்று மாலை வலுப்பெற்று நாளை நள்ளிரவு தீவிர புயலாக வங்காள விரிகுடா மற்றும் அதனை அண்மித்த மேற்கு வங்காள விரிகுடா கடற்கரையை கடக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கரையை கடக்கும் போது மணிக்கு நூற்று பத்து தொடக்கம் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளன. இதேவேளை இலங்கையை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் நிலவும் கடும் சீற்றம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவில் ஆழ்கடல் பகுதியிலுள்ள கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரை ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் நாட்டின் பதினெட்டு மாவட்டங்களில் காலநிலையால் மாற்றத்தால் பனிரெண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தையாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதில் பன்னிரண்டு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. எனவே அதன் தாழ்நில பகுதியில் வசிப்போர் வெள்ள அபாயம் குறித்து மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் ஹப்புத்தலை தியத்தலாவி வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது. இதனால் ஹப்புத்தலை பண்டாரவளை வீதியை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
அரச நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் வழங்கப்பட வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரங்கள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படும் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உட்பட எந்தவொரு நிதி நிறுவனத்தினாலும் பராமரிக்கப்படும் அனைத்து நடப்பு கணக்குகளின் விவரங்கள் மற்றும் கடன்கள் மற்றும் உட்பணங்கள் பற்றிய தகவல்களும் வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த தகவலுக்கு அமைய ஏப்ரல் முதலாம் திகதிக்கு முன்னர் எந்தவொரு நபரோ அல்லது அரச நிறுவனமோ எந்தவொரு தகவலையும் பராமரிக்கவில்லை என்றால் அந்த தகவலை இந்த ஆண்டு ஜூலை முதலாம் திகதி முதல் பராமரிக்க தொடங்க வேண்டும் என்று வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொட்டித்தீர்க்கும் மழையை அடுத்து ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு மூன்று விமானங்களின் மூன்று இடங்களில் உசார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா விமானப்படையின் ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் துசான் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த மூன்று விமானங்களும் கட்டுநாயக்கா, ரத்மலானை மற்றும் ஹிங்குராங்கொட விமானப்படை தளங்களில் விழிப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று விமானங்களும் அவசரகால செய்திகளை பெற்றவுடன் உடனடி மீட்புப் பணிகளுக்காக ஈடுபடுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. வெள்ள நிலைமை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் நீரில் மூழ்கியுள்ளதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் டெங்கு நோயாளர்கள் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் டெங்கு நோயாளர்கள் பதிவாகும் வீதம் மீண்டும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதினெட்டு மாவட்டங்களில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை முதல் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. இதனால் முடியுமானவரை சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கை நாடாளுமன்ற குழுவின் புதிய அறிக்கையின்படி வழிகள் மற்றும் சிறப்பம்சங்கள் குறித்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அரச வரி வருவாயில் குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்கம் அதன் எதிர்பார்த்த வரி வருவாய்க்கு இலக்கு கணிசமான வித்தியாசத்தில் குறைந்துவிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசின் ஆரம்ப கணிப்புகள் மூவாயிரத்து நூற்று நான்கு பில்லியன் ரூபாய் வருவாயை முன்னறிவித்துள்ள எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் மாத்திரமே அறவிட முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை சுங்கத் திணைக்களம் மிகப்பெரிய பற்றாக்குறை பதிவு செய்துள்ளது. கடந்த இரண்டு வருடங்களில் சுமார் ஏழு லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏற்பட்ட வாழ்க்கை செலவு அதிகரிப்பே இதற்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் குறைந்தபட்சம் ஆறு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து நூற்று பதினெட்டு இலங்கையர்கள் சட்ட ரீதியில் வெளிநாட்டு வேலைக்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகின்றது.
கொழும்பில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். தெமடகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மன் ஜெராட் என்பவர் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த சந்தேக நபர் ஐந்து அடி ஆறு அங்குலம் உயரமுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரின் புகைப்படத்தை வெளியிட்டு மக்களின் உதவி நாடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் வழங்குவோருக்கு இரண்டு மில்லியன் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். தகவல்கள் தருவோரின் பெயர்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் தொடர்பான தகவல் தெரிந்தால் பூஜ்ஜியம் எழுபத்தொன்று எண்பத்தைந்து தொன்னூற்றொன்று எழுநூற்று ஐம்பத்து மூன்று அல்லது சைபர் எழுபத்தொன்று எண்பத்தைந்து தொன்னூற்றொன்று எழுநூற்று எழுபத்து நான்கு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபது முதல் மே இருபது வரை அனுமதியின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத கடற்படையினர் சட்டபூர்வமாக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா கடற்படை அறிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின் போது விடுப்பு இன்றி பணிக்கு வராத மொத்தம் ஆயிரத்தி இருநூற்று எண்பத்தொன்பது கடற்படை வீரர்கள் சட்டபூர்வமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது பொது மன்னிப்பு அனைத்து தொழில்முறை மருத்துவ மற்றும் தொழில்முறை பல்மாலுமிகள் தவிர மாலுமிகளுக்கு பொருந்தும். பொது மன்னிப்பு காலத்தின் போது விடுப்பு இன்றி இருந்த ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நான்கு கடற்படை வீரர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியேற்றப்பட்டனர். அத்துடன் தற்போது வெளிநாட்டில் உள்ள மேலும் முப்பத்தைந்து கடற்படை வீரர்கள் மற்றும் வெளியேற்றப்பட உள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இருபதனாயிரம் தான நிகழ்வுகளில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய இருபது தான நிகழ்வுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இருபதனாயிரம் தான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் மேற்கொண்ட விசேட பரிசோதனையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நான்காயிரம் வெசாக் தானங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய ஐந்து வெசாக் தானங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொத்து, ஃப்ரைட் ரைஸ், கடலை, பான், மரவள்ளிக்கிழங்கு மற்றும் குளிர்பானங்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்ட வெசாக் தானங்களே இவ்வாறு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இப்பரிசோதனை நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிசோதனை நடவடிக்கையானது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.